சொல்லுங்க.
ஃபர்ஸ்ட் வந்து சொல்லவா? வெல், ஒரு கால் கால் பைத்துக்கால் ரெண்டரை நூற்றுக்கு 65 இருகால் அரை 25 250 மூணுகா முக்கால் முப்பத்தி ஏழரை நாலுக்கா ஒன்று நாற்பத்திக்கா 10 நானூற்றிக்கா 100 ஐகா ஒன்றுகா ஐம்பத்திக்கா 12 ஐநூற்றிக்கா 125 அருகா ஒன்று அறுபத்திக்கா 15 அறுநூத்திக்கா 150 ஏழுகா ஒன்னே முக்கா எழுபத்திக்கா 17 எழுநூத்திக்கா 175 எட்டுக்கா ரெண்டு எண்பத்திக்கா 20 எண்ணூற்றிக்கா 200 ஒன்பத்திக்கா ரெண்டேகா தொண்ணூற்றிக்கா 22 900 225 1000 250. அரை வந்து யாரும் சொல்லிடலாம். முக்கா வாய்ப்பாடு சொல்கிறேன் கேளுங்க. ஒரு முக்கா முக்கா பத்து முக்கா ஏழரை நூற்றி முக்கா 75 இரு முக்கா ஒன்றரை இருபத்தி முக்கா 15 200 முக்கா 150 முமுக்கா ரெண்டே கால் முப்பத்தி முக்கா 22 300 முக்கா 225 நாலு முக்கா மூணு நாற்பத்தி முக்கா 30 400 முக்கா 300 ஐ முக்கா மூணே முக்கா ஐம்பத்தி முக்கா 37 500 முக்கா 375 ஆறு முக்கா நாலரை அறுபத்தி முக்கா
சிவானிக்கு புரியல.
கூட பேசக்கூடாது.
45 600 முக்கா 450 ஏழு முக்கா அஞ்சே கால் எழுபத்தி முக்கா 52 700 முக்கா 525 எம்முக்கா ஆறு எண்பத்தி முக்கா 60 800 முக்கா 600 ஒன்பத்தி முக்கா ஆறே முக்கா ஒன்பத்தி தொண்ணூற்றி முக்கா 67 900 முக்கா 675 பைத்து முக்கா 250 பைத்து முக்கா ஏழரை நூற்றி முக்கா 75 1000 முக்கா 250.
ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கா?
Thanks.
Thanks.
ஐயா.